அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to AJ's channel. ரொம்ப நாளைக்கு அப்புறமா நம்ம சேனலில் ஒரு லாங் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். இன்ஷால்லா ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். காலையில், அதாவது இது வந்து நைட்லேருந்து நான் ஷூட் பண்ணியிருக்கிறது. காலையில் வந்து வெளியூர் கிளம்புறோம், அதுக்காக நைட்டே வந்து புளிசோறு ரெடி பண்ணியாச்சு. இப்போ நான் டைனிங் டேபிள் வச்சுருக்கிறது வந்து நைட் டின்னருக்கு சப்பாத்தி, அப்புறம் பன்னீரில் லைட்டாக செட்டிநாடு மாதிரி பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் தோசை, சாம்பார். மாமி ஊர்லேருந்து வந்திருந்தாங்க. வெஜிடபிளும் வந்து கத்திரிக்காய் பச்சடி மத்தியானம் செஞ்சுருந்தேன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அப்புறம் சாப்பிட்டு எல்லாம் படுத்தாச்சு. ஏர்லி மார்னிங் ஒரு 3 o'clockலாம் எந்திரிச்சாச்சு. நைட்டே வந்து புளிசோறு மட்டும் ரெடி பண்ணிவிட்டு படுத்தாச்சு. காலையில் எந்திரிச்சு தான் பொட்டேட்டோ ஃப்ரை ப்ளஸ் பன்னீர் வந்து சிக்கன் 65 மாதிரி பன்னீர் 65 பண்ணியிருந்தேன். இதில் வந்து ஜஸ்ட் அந்த கர்ட் மட்டும் ஆட் பண்ணாமல் பாக்கி எல்லா மசாலாவுமே ஆட் பண்ணி கொஞ்சம் ஒரு 10 மினிட்ஸ் மாதிரி மேரினேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பட்டரில் ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சாச்சு. இது வந்து ட்ரெஸ், அதாவது ஒரு 2 செட்டு நான் எனக்கு எடுத்திருக்கேன். அதே மாதிரி என் ஹஸ்பண்ட்க்கும் 2 செட்டு. ஒரு நாள் தான் ட்ராவல். ஸோ ஒரு நாளுக்கு மட்டும் எடுத்துகிட்டு இன்னொரு ட்ரெஸ் வந்து நாங்கள் அன்றைக்கி போகிற அன்னைக்கு வியர் பண்ணிட்டு போகிறதுக்காக நான் நைட்டே நான் வந்து 2 ட்ரெஸ் எல்லாமே செட்டாக எடுத்து வச்சாச்சு. காலையில் 3 o'clock எழுந்திரிச்சு அந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு ட்ரெஸ் பேக்கிங் ப்ளஸ் வந்து ஸ்நாக்ஸு, ஃபுட்டு, வாட்டர் பாட்டில் இதெல்லாம் போட்டு ஒரு கட்டப்பையில் எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் மாமா மாமிக்கு தனியாக ஒரு பேகு. ஆட்டோ சொல்ல மறந்தாச்சுன்னு இல்லை, மோஸ்ட்லி ஆட்டோ கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற மாதிரி தெரியல. அதனால சரி ஓகே, ரயில்வே ஸ்டேஷன் கொஞ்சம் பக்கத்தில் தான் நான் இருக்கிற வீட்டுக்கும் என்னோடய வீட்டுக்கும் ரயில்வே ஸ்டேஷனுக்கும் கொஞ்சம் பக்கத்தில். அதனால் ஓகே பைக்லேயே போயிட்டு நான் விட்டுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க என் ஹஸ்பண்ட். ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு மாமா, அடுத்தது மாமி, அதுக்கடுத்து நானும் ரெடி ஆகிட்டேன். அப்புறம் என்னையும் அழைச்சிட்டு போயிட்டாங்க. காலையில் போயாச்சு. அந்த ஒரு 6 o'clock இருக்கும் நான் கரெக்டாக நான் வீட்டை விட்டு கிளம்புறப்போ. அப்போவே வந்து ரோடெலாம் கொஞ்சம் கச்ச கச்சான்னு தான் இருந்துச்சு. அதோட போயாச்சு. ரயில்வே ஸ்டேஷனில் கொஞ்சம் ஒர்க் நடந்துகிட்டு இருக்குது, அதனால் அங்கங்கே அப்படி அப்படி கிடந்துச்சு. ஓகேன்ட்டு ட்ரெயினுக்கு டைம் ஆகிடுச்சு. ஆனால் நான் அங்கே போய் என்னை இறக்கி விட்டுட்டு நான் பைக் பார்க் பண்ணிட்டு வரேன்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட் போயிட்டாங்க. நான் அங்கே என்னோடய பேக்கெல்லாம் வச்சுட்டு நிற்கிறப்போ அனௌன்ஸ் பண்ணுவாங்க இல்லையா, இந்த ட்ரெயின், இந்த ட்ரெயின் நம்பரு, இந்த இடத்துலேருந்து இந்த இடத்துக்கு போகுது அப்படின்லாம். அப்படி சொல்கிறப்ப நாங்கள் போகிற ட்ரெயின் வந்துடுச்சு. எங்களோட ட்ரெயின் நம்பர் ப்ளஸ் எங்கேருந்து எங்கே போகுது, எது வழியாக போகுது அப்படிங்கிறதெல்லாம் அங்கே அனௌன்ஸ் பண்ணுறாங்க. போச்சே ட்ரெயின் வந்துருச்சே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பரபரன்னு நிற்கிறேன். என் ஹஸ்பண்ட் அங்கே பைக் பார்க் பண்ணிவிட்டு வர்றதை பார்த்துட்டு நான் இங்கே ஒரு ஸ்டெப் ஸ்டெப்பாக நான் கொஞ்சம் நகர ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் அவங்களும் வந்தோடனே கிடுகிடுன்னு கிளம்பி போயிட்டோம்.
இங்கே நாங்கள் இப்போ அந்த பிளாட்ஃபார்மில் நடந்து போயிட்டு இருக்கப்போல்லாம் அங்கே அனௌன்ஸ் பண்ணிட்டே இருக்காங்க, எங்க ட்ரெயின் போயிடாதுல்ல, ட்ரெயின்லாம் போகாது வா அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் மாமா மாமி அங்கே ட்ரெயினுக்கு போயிட்டாங்க, டிக்கெட் எடுத்துகிட்டு அவங்க போய் உக்காந்துட்டாங்க. நாங்கள் எங்கே இந்த ட்ரெயின் தானே, நம்ம இப்படியே இறங்கி போயிடலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறேன். இப்படிலாம் இறங்கினா நம்ம ஏற முடியாது, நீ வா நம்ம அதெல்லாம் ட்ரெயின் போகாது வா அப்படின்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட் அழைச்சிட்டு போனாங்க. அதாவது கிடு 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 கிடுன்னு அவங்க ஸ்டெப்ஸ் ஏறுறாங்க, என்னாட்டு ஏற முடியலை. அதோட ஒரு வழியாக ஏறி இறங்கியாச்சு. ஆனால் கொண்டையில் இருக்கிற சாரி மண்டையில் இருக்கிற கொண்டையை மறந்தாச்சுங்கிற மாதிரி அங்கே லிஃப்ட் இருந்துச்சு, அதையே நாங்கள் பார்க்கல. அழகாக லிஃப்ட்டில் ஏறி போய் இறங்கியிருக்கலாம். கிடுகிடுன்னு ஏறி திரும்ப அந்த பக்கம் கிடுகிடுன்னு இறங்கிட்டு இருக்கோம். எங்கள் மாமி ட்ரெயின்லேருந்து கை காட்டினாங்க, இங்கே வாங்க இங்கே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் கிடுகிடுன்னு போய் உக்காந்தாச்சு. நமக்குன்னு ஒரு விண்டோ சீட்டும் இருந்துச்சு. ஆக்சுவலி அங்கே வேற ஒருத்தவங்க உட்காந்துருந்தாங்க. அப்புறம் அவங்கள ஆப்போசிட் சைடில் மாறிச்சு. அவங்களாம் ஒரே ஃபேமிலி, ரெண்டு பேர் தான் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக அவங்க வந்திருந்தாங்க. அதனால் நீங்கள் அங்கே மாறிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டு அவங்களும் மாற சொல்லிவிட்டு எனக்கு வந்து விண்டோ சீட்டு எங்கள் மாமனார் வாங்கி எனக்கு கொடுத்துட்டாங்க. நான் அப்புறம் என் நாத்தனார் பையன், எங்கள் மாமனார் நாங்கள் உட்காந்துட்டோம். என் ஹஸ்பண்ட் உட்காந்தாங்க. அப்புறம் தனியாக ஒரு சீட்டில் எங்கள் மாமியார் உட்காந்துருந்தாங்க. ஒரு வழியாக ட்ரெயினில் உட்காந்தாச்சு. ட்ரெயின் மூவ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. டிடிஆரும் வந்து டிக்கெட்டு எல்லாம் செக் பண்ணிவிட்டு போயிட்டாங்க. ஒரு வழியாக திருவாரூர் ஜங்ஷனை நாங்கள் க்ராஸ் பண்ணியாச்சு. சரியான பனி. இப்போலாம் வந்து வீடியோ பார்க்குறப்பே தெரியும் உங்களுக்கு இந்த அளவுக்கு பனி இல்லை. போக போக ஒரு அரை மணி நேரம் ஒரு கால் மணி நேரம் தாண்ட தாண்ட எந்த அளவுக்கு பனி இருக்குன்னு பாருங்களேன். ஒரு 10 மீட்டருக்கு அப்புறமே வந்து என்ன இருக்குது அப்படிங்கிறது தெரியல. இந்த வீடியோவில் கூட கொஞ்சம் ஓகேவாக இருக்கும், பரவாயில்ல, கொஞ்சம் நமக்கு அங்கே உள்ள மரம்லாம் கூட தெரியுதுன்னு வச்சுக்கலாம். அடுத்த கிளிப்பிங் இந்த வீடியோவில் பாருங்களேன், சுத்தமாகவே தெரியல. ஒரு 10 மீட்டருக்கு அப்புறம் என்ன இருக்குது, அங்கே வயலா இல்லை மரம் இருக்கா என்ன இருக்குங்கிறது கூட தெரியல. அந்த அளவுக்கு ஒரு பனி. ஆக்சுவலி நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்புறப்ப கூட இந்த மாதிரி பனி இல்லை. நைட் டைமில் பனி தெரியாதுன்னு வச்சுங்களேன், ஓகே. ஆனால் அந்த சில்னஸ் நம்மளாட்டி ஃபீல் பண்ண முடியல, அந்த அளவுக்கு கூட சில்னஸ் இல்லை. ஆனால் போக போக ஒரு 8 o'clock வரைக்கும் செம்ம பனியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நமக்கு பசிக்கும்ல, ஸோ கரெக்டாக எந்த ஸ்டேஷனில் இந்த மாதிரி பிரேக்ஃபாஸ்ட் வந்துச்சுன்னு தெரியல. இட்லி பொங்கல் வடை நாங்கள் வாங்கியிருந்தோம். இட்லி வந்து என் ஹஸ்பண்ட் சாப்பிட்டாங்க. இட்லி வந்து கொஞ்சம் எப்படி மினி தோசை மாதிரி தான் இருந்துச்சு. சாம்பார் நல்லா இருந்துச்சு. அது மாதிரி சட்னியுமே வந்து நல்லா கெட்டியாக இருந்துச்சு. பொங்கலும் வந்து ஓகே தான், ரொம்பவும் சூப்பராக இருந்துச்சு, ரொம்பவும் மட்டமாக இருந்துச்சுன்னு சொல்ல முடியாது. ஓகே, ட்ரெயினில் வந்து இந்த அளவுக்கு எதிர்பார்க்குறதே பெருசு தான் என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் கொள்ளிடம் ஆறு வந்து கிராஸ் பண்ணோம். அதையும் ஒரு குட்டியாக கிளிப்பிங். எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப லாங் வீடியோ, ரொம்ப ரொம்ப எல்லாமே ஒரு கிளிப்பிங்கே வந்து ரொம்ப லாங்காக அந்த மாதிரிலாம் நான் எடுக்கல. ஜஸ்ட்டு நான் பார்க்குறப்ப வாவ் அப்படிங்கிறத மட்டும் நான் வந்து ஓகே நம்மளும் ஷேர் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து எடுத்திருந்தேன்.
அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸ், லிட்டில் ஹார்ட்ஸ், அப்புறம் பிங்கோ, லேஸ் இதெல்லாம் வாங்கியிருந்தோம். லிட்டில் ஹார்ட்ஸ் பார்க்குறப்போ எனக்கு வந்து சின்ன பிள்ளை நினப்பு வந்துருச்சு. நாங்கள் எங்கேயாச்சும் சின்ன பிள்ளையில ஊருக்கு அழைச்சிட்டு போகிறப்ப அம்மா வந்து எங்களுக்கு இந்த மாதிரி தான் லிட்டில் ஹார்ட்ஸும் ப்ளஸ் வந்து அந்த மாசா ஃப்ரூட்டி, அப்போ வந்து ஃப்ரூட்டி இருக்கும் இல்லையா, அது வாங்கி கொடுக்கும். எங்கே பஸ் ஸ்டாண்டில் இந்த மாதிரி நின்றாலும் சரி, அப்போ வந்து அம்மா வந்து எங்களுக்கு இது வாங்கி கொடுக்கும். எனக்கும் என் தம்பிக்கும் வாங்கி கொடுப்பாங்க. அந்த நினப்பு எனக்கு வந்துருச்சு. அப்போ நான் என் ஹஸ்பண்ட்டை சொல்லிட்டே போனேன், சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப அம்மா எங்களுக்கு இந்த மாதிரி தாங்க லிட்டில் ஹார்ட்ஸும் ஃப்ரூட்டியும் வாங்கி கொடுக்கும் அப்படின்னு சொல்லிகிட்டே போனேன். இப்போ சொல்கிறப்ப கூட எனக்கு வந்து அந்த ஞாபகம்லாம் அப்படியே கண்ணில் வந்துட்டு போகும்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி வந்துட்டு போகுது. சைல்டுஹுட் மெமரிஸ்லாம் வந்து ரொம்பவே சூப்பர் தான் இல்லை. அதுக்கப்புறம் நெய்வேலி அந்த சுரங்கம் இருக்கும் இல்லையா, நிலக்கரி சுரங்கம், அதை கிராஸ் பண்ணோம். அதை வந்து நிறைய டைம் நெய்வேலி சென்னை போகிறப்ப நெய்வேலி கிராஸ் பண்ணியிருக்கேன். பட் ஆனால் நைட்டில் போகிறதுனால அந்த அளவுக்கு எதுவுமே தெரியாது. தெரியாது மீன்ஸ் தூங்கிட்டே போயிடுவோம். அதனால் எனக்கு நான் பார்த்ததில்லை. நெய்வேலி அப்படிங்கிறத காதில் வாங்குவேன். பட் வந்து முழிச்சு ட்ரெயின்லேயும் சரி பஸ்லேயும் சரி நான் பார்த்ததெல்லாம் கிடையாது. இந்த டைம் தான் நான் வந்து டே டைமில் பார்த்தது. அதனால என்னோடய ஹஸ்பண்ட் வந்து கொண்ட நான் வீடியோ எடுத்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கிளிப்பிங் வந்து அவங்க தான் எடுத்தாங்க. ட்ரெயின் அந்த டோர் இருக்கும் இல்லையா, அதுக்கிட்ட நின்று அவங்க தான் எடுத்தாங்க. எனக்கு வேறு பயம், எங்கே நீங்கள் கீழே விழுந்துடாம ஃபோன் வேறு கீழே விழுந்துருங்க, பத்திரம் பத்திரம் அப்படின்னு ரொம்ப எனக்கு ஒரு மாதிரி பதட்டமாகவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் அதையும் குட்டியாக ஒரு கிளிப்பிங்ஸ் எடுத்து நான் உங்களுக்காக தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். அதையும் பாருங்கள். யாரெல்லாம் அதுக்கு வந்து முன்னாடியே பார்த்துருந்தாலும் சரி, பார்க்காதவங்க இருந்தீங்க அப்படின்னாக்கா எனக்கு வந்து நானும் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்னு சொல்லிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அந்த நெய்வேலி நிலக்கரி சுரங்கம் அந்த ஏரியாவை வந்து கிராஸ் பண்ணியாச்சு. இப்படி ஒரு ஒரு ஸ்டேஷனாக தாண்டி தாண்டி போகிறப்ப ஒரு ஒரு ஸ்டேஷன்லேயும் அந்த ட்ரெயின் வந்து ஜஸ்ட் ஒரு 1 மினிட் ஒரு 2 மினிட்ஸ் இந்த மாதிரி தான் நின்றுச்சு. ஆனால் அந்த கிராசிங்னு போட்டு நின்றுச்சே பாருங்கள், ஒரு half an hour 20 minutes அந்த மாதிரி வந்து கிராசிங்கில் தான் நின்றுச்சு ட்ரெயின். அப்போ தான் நாங்களாம் பேசிக்கிட்டோம், இந்த மாதிரி ஒரு ஸ்டேஷனில் நின்னா கூட இறங்கி நம்ம வந்து கொஞ்சம் வாக் பண்ணலாம், இல்லைனாக்கா ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்கலாம், இந்த மாதிரி ஒரு பொட்டைக்காடு இந்த மாதிரி வந்து ட்ரெயின் நின்றுதே அப்படின்லாம் சொல்லி பார்த்து நாங்கள்லாம் பேசிட்டு போனோம். அதுக்கப்புறம் நாங்கள் இறங்க போகிற ஸ்டேஷன் வந்துருச்சு, ரீச் ஆகிட்டோம். இன்னும் ஒரு 5 to 6 kilometers தான் இந்த கிளிப்பிங்ஸ் இந்த வீடியோ எடுக்கிறதுக்கும் நாங்கள் இறங்க போகிற இடத்துக்கும் ஒரு 5 to 6 kilometers தான். இந்த மலை வந்து பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பருங்க. நான் எங்கே போகிறேன்னு ஆக்சுவலி உங்ககிட்ட சொல்லியிருந்தேன்னா என்னென்னு தெரியல. சேலம் தாண்டி தொப்பூர் அப்படிங்கிற ஊருக்கு தான் நாங்கள் வந்து போயிட்டுருக்கோம். இப்போ வந்து தொப்பூர் வந்து நாங்கள் வந்து ரீச் பண்ண போகிறோம். அந்த சேலம் சைடெலாம் ஃபுல்லாகவே மலை தானே, பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்தது. ஒரு வழியாக நாங்கள் வந்து அல்ஹம்துலில்லாஹ் அந்த தொப்பூர் ஸ்டேஷன் ரீச் பண்ணிட்டோம். அதே மாதிரி இறங்கியாச்சு. இறங்கின உடனே டக் டக்குன்னு வெளியே வந்துட்டோம். வந்ததுமே ஆட்டோ வந்து 1-2 தான் இருந்துச்சு. ரொம்ப பெரிய ஸ்டேஷன்லாம் கிடையாது, கொஞ்சம் குட்டியான ஸ்டேஷன் தான். நம்ம மன்னார்குடி ஸ்டேஷன்லாம் பார்த்துருக்கீங்களா? அதாவது திருவாரூர் சரௌண்டிங்கில் இருக்கிறவங்கள நான் கேட்குறது. மன்னார்குடி ஸ்டேஷனை விட ரொம்ப சின்னது தான்.
மேபி கொரடாச்சேரி ஸ்டேஷன்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அப்புறம் நாங்கள் தொப்பூரில் ஒரு தர்காவுக்கு தான் போயிருந்தோம். அங்கே தொப்பூர்லேருந்து அந்த ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து அந்த தர்காவுக்கு வந்து ஆட்டோவுக்கு ஒரு ஆளுக்கு 30 ரூபான்னு சொன்னாங்க. நாங்கள் 4 பேர் போயிருந்தோம். ஓகே பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோ எடுத்து தான் போனோம். அங்கேயுமே வந்து நிறைய இந்த ஸ்ட்ரீட் ஃபுட்ஸ்லாம் நிறையா இருந்துச்சு. நைட் டைமில் நாங்கள் வந்து விசிட் பண்ணியிருந்தோம். அப்புறம் ரூமு தான் வந்து ஒரு ரூம் தான் எடுத்தோம். ஏன்னாக்கா நாங்கள் வந்து இந்த ஒரு நைட்டு தான் தங்க போகிறோம், அதுக்கு எதுக்கு வேஸ்ட்டாக 2 ரூமு வேணாம் மாமி, நம்ம ஒரு ரூமே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு மாமா மாமி பெட்டில் படுத்துட்டாங்க. பெட்ஷீட்லாம் நாங்கள் கொண்டு போயிருந்தோம். அதனால் அதை கீழே விரிச்சு போட்டு நானும் என் ஹஸ்பண்டும் அட்ஜஸ்ட் பண்ணி படுத்தாச்சு. அதனால் கொஞ்சம் பரவாயில்ல, கால் நீட்டி போட்டு நல்லா படுத்து நல்லா தாராளமாக தூங்குற மாதிரி தான் இடம் இருந்தது. இந்த தர்கா வந்து உள்ளர வந்து வீடியோலாம் எடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அங்கே போட்டிருந்தாங்க. அதனால் உள்ளெல்லாம் வீடியோ எடுக்கலை. வெளியே மட்டும் ஜஸ்ட்டு அந்த காம்பவுண்டு மட்டும் தான் நான் எடுத்திருந்தேன். அப்புறம் இந்த தர்காலேருந்து இந்த மெயின் ரோட்டுக்கு போகிற வழியில இந்த வீடு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதனால் அதையும் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இதுதான் தர்காவோட காம்பவுண்ட். ஃபஸ்ட்டு கிளிப்பிங்லேயும் பார்த்துருப்பீங்க, இது செகண்ட் கிளிப்பிங். இந்த ஆப்போசிட்டில் தான் நிறைய ரூம்ஸ் எல்லாம் இருந்துச்சு. அந்த ரூமில் தான் நாங்கள் வந்து சாரி அந்த பில்டிங்கில் உள்ள ஒரு ரூமில் தான் நாங்கள் வந்து ஸ்டே பண்ணியிருந்தோம். இதுதான் அந்த தர்காவோட மெயின் என்ட்ரன்ஸ். இதுதான். இதுலேருந்து தான் நம்ம உள்ளே போனோம். ரொம்ப அமைதியான, ரொம்ப ரொம்ப காமாக இருக்குது, ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு உள்ள. அல்ஹம்துலில்லாஹ், நான் வந்து இந்த மாதிரியான ஒரு அமைதியான ஒரு தர்கா வந்து நான் இது வரைக்கும் நான் எங்கேயுமே பார்த்ததில்ல. இந்த மாதிரி வேறு எங்கேயும் இந்த மாதிரி அமைதியாலாம் இருக்குமா என்னன்னு எனக்கு தெரியல. உள்ளே போயிட்டு வந்ததுக்கே வந்து ரொம்ப அழகாகவும் ரொம்ப அமைதியாகவும் இருந்துச்சு. இந்த மாதிரிலாம் யாருக்கும் பிடிக்கும் அப்படின்னாக்கா கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி இடத்துக்கு <clears throat> போய் விசிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் மறுநாள் காலையில் நாங்கள் ஊருக்கு கிளம்பிட்டோம். இதுக்கு முன்னாடி ஒரு பப்பி வீடியோ ஒன்று பார்த்துருப்பீங்க. அது பிஸ்கெட் கேட்டு எங்கள் பின்னாடி வந்துகிட்டே இருந்துச்சு. பார்க்கவே ரொம்ப ஆசையாகவும் இருந்துச்சு, பாவமாகவும் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு பாக்கெட் பிஸ்கெட் வாங்கி அதுக்கு நாங்கள் வச்சுட்டு நாங்கள் திரும்பி அதே மாதிரி ஆட்டோ எடுத்து நாங்கள் ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டோம். ட்ரெயினுக்கு வந்து இன்னும் டைம் நிறையா இருக்குது. அதனால வந்து அங்கே போய் உட்காந்தா உள்ளர வெயில், அதனால் வெளியவே உட்காந்துட்டோம். அப்போ தான் வந்து வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் போச்சு. அதையும் குட்டியாக ஒரு வீடியோ எடுத்துக்கிட்டேன். நான் இன்ன வரைக்கும் நேரில் பார்க்கல வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ்ஸு, இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம். அதனால் நான் குட்டியாக ஒரு வீடியோ எடுத்து டக்குன்னு அதிலேயே நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். முன்னாடியே போயிட்டோம், ஒரு 10 o'clockலாம் போயிட்டோம். 9:30க்கே போயிட்டோம். அப்போ வந்து டிக்கெட்லாம் அப்போ அங்கே இஷ்யூ பண்ணல. ஏன் அப்படின்னாக்கா ட்ரெயின் வரத்துக்கும் ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி தான் டிக்கெட் கொடுப்போம்னு சொல்லிட்டாங்க. ஓகே, நாங்கள் வெளியில் உட்காந்துட்டோம். அதுக்கப்புறம் இந்த ட்ரெயின் வந்து எங்கேருந்து எங்கே போகுது, இடையில எந்தெந்த ஸ்டேஷன்லாம் நிற்கிது அப்படிங்கிற மாதிரி ஒரு போர்டு அங்கே வச்சுருந்தாங்க. அதையும் குட்டியாக வீடியோ எடுத்தாச்சு. இப்போ வந்து டிக்கெட் வாங்குறதுக்காக கவுண்டரில் நின்றோம். அங்கே வந்து டிக்கெட் கொடுத்துட்டு இருந்தாங்க.
இப்போ கொடுக்குறாங்க இல்லையா, இதுதான் எங்களுக்கான டிக்கெட்டு. தொப்பூர் டு திருவாரூர் வரைக்கும் நாங்கள் டிக்கெட் எடுத்திருந்தோம். அந்த டிக்கெட் தான் இப்போ எங்களுக்காக வந்து அவங்க கொடுக்குறாங்க. அதையும் வாங்கிட்டு அதையும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். அப்புறம் வாங்கிட்டு சரி ஓகே ட்ரெயின் வரத்துக்கு டைம் ஆயிடுச்சு. நம்மக்கிட்ட தான் இப்போ ஆப் இருக்கே, ட்ரெயின் எங்கே இருக்குது, அடுத்த ஸ்டேஷன் வந்துருச்சா, ஓகே இப்போ நமக்கும் மொதல் ஸ்டேஷன் வந்து ஏதோ ஒரு ஏரியா போட்டிருந்தாங்க. ஓகே அந்த ஸ்டேஷன் வந்துருச்சுங்க அப்புறம் தான் அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து அந்த சேர்லேருந்துலாம் எந்திரிச்சு போய் நின்னோம். ஓகே ட்ரெயின் வந்துகிட்டே இருக்குது வந்துகிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு கரெக்டாக அங்கே போய் நின்றுட்டோம். ஆனால் வந்து கொஞ்சம் நாங்கள் நின்ன இடத்துலேயே கூட நின்றுதான் கூட எங்களுக்கு உடனே இடம் கிடச்சிருக்கும். நாங்கள் என்ன பண்ணிட்டோம், ஓகே இடம் கிடைக்குமா என்னன்னு தெரியல, அதனால் நம்ம கொஞ்சம் முன்னாடி போய் நின்றுக்குவோம்னு சொல்லிட்டு நாங்கள் கொஞ்சம் நடந்து வந்து நின்றுட்டோம். நின்று டக் டக்குன்னு அந்த 1 மினிட் தான் அங்கே நிற்கும். அதுக்குள்ளே டக் டக்குன்னு நல்லா எல்லோரும் ஏறிட்டோம். ஏறினா நாங்கள் ஏறின கம்பார்ட்மெண்ட்டில் சுத்தமாக இடமே இல்லை. இது என்னடா இது நமக்கு வந்த சோதனை அப்படின்னு நினச்சிட்டு அதோட சரி ஓகேன்னு என் ஹஸ்பண்ட் என்ன செஞ்சாங்க, டக் டக்குன்னு நீங்கள் மேலே ஏறி உட்காந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நான் என்னை டக்குன்னு மேலே ஏறி சொல்லிட்டாங்க. நானும் மேலே ஏறிட்டேன். அப்புறம் என் நாத்தனார் பையனை ஏற்றி வச்சுட்டாங்க. நானும் என் நாத்தனார் பையனும் அந்த அப்பர் பர்த்தில் என்னமோ நாங்கள் வந்து சீட் ரிசர்வ் பண்ண மாதிரி நாங்கள் ரெண்டு பேரும் மாறி அந்த மேலே போய் நாங்கள் உட்காந்துட்டோம். அதுக்கப்புறம் அடுத்தடுத்த ஸ்டேஷனெல்லாம் இறங்கவும் நாங்கள் கீழே வந்துட்டோம். அதுக்கப்புறம் லன்ச்சு டைம் வந்துருச்சு. நாங்கள் இங்கேருந்து போகிறப்ப நாங்கள் சாப்பாடுலாம் எடுத்துகிட்டு போயாச்சு. அதாவது லன்ச்சுக்கு நாங்கள் எடுத்துகிட்டு போயிட்டோம். அங்கேருந்து வர்றப்ப எதுவுமே செய்யலை, அங்கே போய் எங்கே செய்ய முடியும், அதனால் ஓகே ட்ரெயினில் வாங்கிக்கலான்னு கர்ட் ரைஸ் லெமன் ரைஸ் வாங்கிட்டோம், நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் இடையிலலாம் அவ்வளோ ஸ்நாக்ஸ், பைனாப்பிள் வாட்டர்மெலன் இதெல்லாம். நான் வந்து பைனாப்பிள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ பைனாப்பிள் இந்த கூட்டம் ட்ரெயினில் செம்ம கூட்டம். அதாவது வடலூர்னு நினைக்கிறேன். எஸ் வடலூர் தான். வடலூரில் இறங்குனாங்க பாருங்கள், ட்ரெயினே காலி ஆகிடுச்சு. 90% வந்து வடலூருக்கு தான் அங்கே கூட்டமே இருந்துச்சு ட்ரெயினில். அந்த ட்ரெயின் வடலூரில் நிற்கவும் ட்ரெயினே கழுவி விட்ட மாதிரி கூட்டம். ஒரு ஒரு கம்பார்ட்மெண்ட்லேயும் சும்மா ஒரு 4 பேர் 5 பேர் 10 பேர் இப்படி தான் உட்காந்துருந்தோம். அதுக்கப்புறம் வடலூர் இறங்குனதுக்கு அப்புறம் தான் அப்பாடா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஜாலியாக படுத்துட்டு அந்த மாதிரி காலை நீட்டி போட்டு உட்காந்துட்டு நல்லா ஜாலியாக உட்காந்துட்டு வந்தோம். வடலூர்லேருந்து திருவாரூர் வரைக்குமே அதுக்கப்புறம் கூட்டம் ஏறவே இல்லை. சும்மா அங்கங்கே ஏறினாங்க, அங்கங்கே இறங்குனாங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் ஜாலியாக வந்தாச்சு. அதுக்கப்புறம் நல்ல முழு நிலவு, நல்ல இயற்கை, அழகான ஒரு மாதிரியான வெளிச்சமும் இல்லாமல் இருட்டும் இல்லாமல் மிதமான ஒரு வெளிச்சம் இருட்டு, அதுக்கப்புறம் சில்லுன்னு பனி காற்று, இதெல்லாம் அப்படியே நல்லா ரசிச்சுக்கிட்டு நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு விண்டோ சீட்டில் உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டே வந்தேன். அதுக்கப்புறம் நம்ம ஸ்டேஷனுக்கு வந்தாச்சு, நம்ம ஊரை நெருங்கியாச்சு. என்னடா இது ஒரு நாளில் சட்டுன்னு போயிட்டு சட்டுன்னு வந்தாச்சே அப்படிங்கிற மாதிரி நம்ம ஊர் நெருங்குறப்ப இருந்துச்சு. அதுக்கு என்ன பண்ணுறது, ஒரு நாள் பிளானில் தானே போனோம் அப்படின்னாங்க என் ஹஸ்பண்டும். அதுவும் சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம திருவாரூர் நெருங்கவும் வந்து நின்றாச்சு. அதோட நின்றோம், டக்குன்னு இறங்கணும்ல. ஆனாலும் இங்கே எப்படியும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகும். ஆனாலும் நம்ம ஊர் வந்துருச்சே அப்படிங்கிற ஒரு இதில் வந்து எங்களோட லக்கேஜ்லாம் எடுத்துகிட்டு வந்து ரெடியாக நின்றோம். திருவாரூர் சந்திப்பு, திருவாரூர் ஜங்ஷனுக்கு வந்துட்டோம். ட்ரெயினை விட்டு இறங்குனதோட சரி, இப்போயாச்சும் நம்ம அந்த லிஃப்ட்டில் போயிடலான்னு லிஃப்ட்டுக்கு போய் பார்த்தா அங்கே நிற்கிது ஒரு கூட்டம். இது கதைக்கே ஆகாது. மாமா மாமியாட்டே ஸ்டெப்ஸ் ஏறி வர முடியாது, நீங்கள் மட்டும் வாங்க, நாங்கள் ஸ்டெப்ஸ் வழியாக நாங்கள் ஏறியே இறங்கி வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு மாமா மாமி நாத்தனார் பிள்ளை மூணு பேரையும் மட்டும் இங்கே விட்டுட்டு நாங்கள் ரெண்டு பேரும் படி ஏறி திரும்பி அதே மாதிரி படி இறங்கி வந்தாச்சு. இங்கேருந்து நாங்கள் படி ஏறுறதுக்குள்ளே எங்கள் மாமா மாமி அப்போ தான் லிஃப்ட்லேருந்து ஏற அங்கேயே வந்து நாங்கள் மீட் பண்ணிக்கிட்டோம். அப்போ தான் எங்கள் மாமி சொன்னாங்க, கிடுகிடுன்னு வா நம்ம லிஃப்ட்டில் போயிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரி மாமி, நாங்கள் போனால் திரும்ப அங்கே ஒரு கூட்டம் நிற்கிது மாமி, திரும்ப இங்கே கூட்டம் நிற்கிது மாமி, நீங்களே வாங்க மாமின்னு சொல்லிட்டு திரும்ப நாங்கள் இறங்கிட்டோம். அது மாதிரி இங்கேயே டிடிஆர் நின்றாங்க. அப்புறம் நல்ல வேளை டிக்கெட்டை பத்திரமா வச்சுருந்தோன்னு சொல்லிட்டு டிக்கெட்டை கொடுத்தோன்னா அவங்களும் வெரிஃபை பண்ணிவிட்டு டிக்கெட் கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் வர்ற போகிறப்ப தான் ஒரு ஒரு ஆளாக பைக்கில் தானே போனோம். இப்போ என்ன சொல்லியாச்சு, நீங்கள் பைக்கில் வாங்க, நாங்கள் ஆட்டோலேயே நாங்கள் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் பைக்கில் போனாங்க. நாங்கள் எல்லோரும் ஆட்டோவில் வந்து வீடு வந்து சேர்ந்தாச்சு. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.